Hi friends, Kumari properties புதிய ஒரு விற்பனை பதிவு. ஒரு பதினஞ்சு லட்சத்தில் ஒரு வீடும் இடமும் மட்டும் நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு எட்டடி பாதையிலேருந்து நமக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகிறது வந்து பாதை வந்து மூணு அடி பாதை தாங்க. பாதை வேண் வேணும் கூட வேணும்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் லேண்டு காலியாக தான் இருக்குது, என்ன விலைக்கு வாங்கிக்கிடலாம். மொத்தம் நாலரை சென்ட் இடமும் இடத்தோட கூடிய வீடும் தாங்க இந்த சேல்ஸுக்கு வந்திருக்குது. அருமையான ஒரு வீடுங்க இது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு மட்டும் இருக்குது. மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு மட்டும் முடித்து வச்சிங்கன்னா நல்ல ரேட்டுக்கு சேல்ஸ் ஆகும். இந்த வீடு வந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கொடுக்காங்க. மொத்தமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் வந்துட்டு நம்ம பேசிக்கலாம். ரூம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன் எல்லாமே ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற மாதிரி இருக்குதுங்க. வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் காம்பவுண்டு மதில் சுவர் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பின் பக்கத்துல எல்லாம் நல்ல இடம் கிடக்கு. வீட்டை வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குதுங்க காலியாகவே. சூப்பரான ஒரு லேண்டுங்க. மொத்தம் நாலரை சென்ட் இடம் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. போர் வசதி உண்டுங்க. அனைத்து வசதிகளோட கூடிய வீடு தான் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மொத்தம் பதினஞ்சு லட்ச ரூபா தாங்க. அது வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாங்க. அருமையான ஒரு இடம். இந்த வீடு பார்க்கணும் வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி பக்கம், பிள்ளையார் கோயில் பக்கம், பாணன் விளை. பாணன் விளையில் தாங்க நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. வீடும் லேண்டும் சேர்த்து இப்போ இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இடம் இல்லைங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வீடோடு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.